பாஜகவுடன் தேர்தல் ஆணையம் இணைந்து கூட்டு சதி செய்வதாக குற்றம் சாட்டியுள்ள அமைச்சர் ஐ பெரியசாமி, திமுக ஆதரவு வாக்குகள் கொத்து கொத்தாக நீக்கப்படலாம் எனவும் வாக்காளர் திருத்தத்தை அனைவரும் எச்சரிக்கையுடன் எதிர்கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.
இருக்கக்கூடிய பாஜக மோடியினுடைய அரசு நடுநிலை இல்லை. ரெண்டு. மூணாவது, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றங்கள் நடுநிலையாக இல்லை, எல்லாம் வந்து ஒரு சார்பாக இருக்கும். அதனால தான் நம்ம கவனமாக இருக்கணும். இப்போ ரொம்ப முக்கியமாக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல வந்து நான் சொன்னது எங்கெங்கே நமக்கு அதிகமாக மக்கள் ஆதரவு அளிச்சிருக்காங்களோ அந்த இடத்த குறிச்சு வைப்பாங்க. ஒன்று. எங்கெங்கே நமக்கு கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர் இருக்காங்களோ அதை பூரா இருப்பாங்க. எடுத்துட்டு விசுக்குன்னு ஒரு இரநூறு ஓட்டை நீக்கி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சேர்க்க சேர்க்கறதே கஷ்டம். தேர்தலுக்குள்ளே சேர்க்கறது ரொம்ப கஷ்டம். அதனால் முன்னெச்சரிக்கையாக நம்ம இப்போ சேர்க்கையில் பொறுமையாக அவங்கள சேர்த்து இந்த வாக்காளர் பட்டியலில் இடம்பெற செய்வதற்கு நம்முடைய நிர்வாகிகள் கவனமாக நிறைய கஷ்டப்பட வேண்டியது.